இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 5.27 கொஷின் பாருங்கள். ஹாலேயின் வால் நட்சத்திர சுற்றுப்பாதை 36.18 விண்வெளி அலகு நீளமும் பாருங்கள் 9.12 விண்வெளி அலகுகள் அகலமும் கொண்ட நீள்வட்டம், அந்த நீள்வட்டத்தின் மைய தொலைத்தகவு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இப்போது இந்த படம் பாருங்கள். பாருங்கள், தோராயமாக இப்போ கிராஃப் இது வந்து எக்ஸ் அச்சுன்னு சொல்லுவோம், இது ஒய் அச்சா. இப்போ நீள்வட்டம் அவங்களே கொடுத்துருக்காங்க, நீள்வட்ட பாதை சுற்றிட்டு. இப்போ நீள்வட்டம்னும் போது இருக்குமா சென்டர் பாயிண்ட் பார்த்திங்கன்னா நம்ம மையம் இது வந்து 0, 0 எடுத்துப்போம். இந்த பாதை சுற்றுது அப்படின்னும் போது இந்த பக்கம் ப்ளஸ் ஏனும் இந்த பக்கம் மைனஸ் ஏன்னு எடுத்துக்கலாமா? இது ப்ளஸ் பி, இது மைனஸ் பி அப்படின்னும் போது இந்த இடத்துல பாருங்கள் 2ஏன்னு வருமா? ஃபஸ்ட்டு எக்ஸ் 2ஏன்னும் போது 2a ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க 36.18. நமக்கு ஏ மட்டும் தான் வேணும். இப்போ ஏ ஈக்குவல் 36.18 டிவைட் பை 2ன்னு வருமா? இப்போ ரெண்டில் அடிக்கும் போது 1 2 2 1 2 2 மீதி 1 8 2 16.9. இங்கே 1 வந்து நமக்கு வந்து அடிப்படாதுன்றதுனால 0 போட்டு 1 இந்த பக்கம் வரும்போது 9 2 18ன்னு வரும். சரிங்களா? இப்போ ஏ ஈக்குவல் 18.09. அதே போல் பாருங்கள், இப்போ பி, இப்போ 2b எடுக்கும்போது 2b equal 9.12 கொடுத்துருக்கிறது. பி மட்டும்தான் வேணும். இப்போ 9.12 இந்த பக்கம் பெருக்கில் இருக்கிறது பிடிச்சி வகுத்தில் மாறுமா? இப்போ டிவைட் பை 2, 1 2 4 2 8 புள்ளி வச்சுக்கலாம். இந்த பக்கம் 1 வரும்போது 5 2 10ன்னு வருமா? மீதி 1 6 2 12. அப்போ பி ஈக்குவல் 4.56 அப்படின்னு வருமா? இப்போது மைய தொலைத்தகவு கேட்டிருக்காங்களா? அப்போது மைய தொலைத்தகவு ஃபார்முலா நமக்கு தெரியும். மைய தொலைத்தகவு E equal root of 1 minus b square divide by a ஸ்கொயர்னு வருமா?
Equal root of one minus பினோட value என்ன? 4.56. இங்கே ஸ்கொயர் கட்டினா 4.56 ஹோல் ஸ்கொயர் டிவைட் பை ஏனோட வேல்யூ 18.09, ஸ்கொயர் கட்டினா ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இப்போது 4.56 இருக்குது பார்த்தீங்களா? இதை பெருக்கும் போது equal root of one minus 4.56 into 4.56. இதை பெருக்கும் போது நமக்கு 20.7936ன்னு வருமா? டிவைட் பை 18.09, 18.09. இப்போ இதை வந்து நான் பெருக்கும்போது பாருங்கள், 18.09 இன்ட்டு 18.09. சரிங்களா? இப்போது இதை பெருக்கணும், நமக்கு என்ன கிடைக்கும்? 327.2481 வருமா? இப்போது இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். ஓகே, எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கிறது அர்த்தம். ஈக்குவல் ரூட் ஆஃப் பெருக்கும்போது 327.2481 மைனஸ் 20.7936ன்னு சொல்லுவோமா? டிவைட் பை உன்னோட பெருக்கும் அதே நம்பர் தான் வரும், 327.2481. சரிங்களா? ஈக்குவல் ரூட் ஆஃப், இப்போது இதுலேருந்து இதை கழிக்கணும். என்ன வரும் கழிக்கும் போது? 306.4545ன்னு வருமா? டிவைட் பை 327.2481. இப்போ இது ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக பாருங்கள், ரூட் போடலாம். ரூட் போடும்போது ரூட் ஆஃப் 306.4545 divide by root of 327.2481 வருமா? இப்போது ஃபஸ்ட்டு இதுக்கு ரூட் போடும்போது பாருங்கள், அப்போ என்ன வரும்? 17.5058ன்னு வருமா? டிவைட் பை 327.2481க்கு ரூட் எடுக்கும்போது 18.0 9 அப்படின்னு எழுதலாமா? அப்போது இந்த மதிப்பு பாருங்கள். இப்போ இது ரெண்டுத்தையும் வகுக்கணும், சரிங்களா? இப்போ வகுக்கும் போது என்னாகும்? இப்போது 0.9677ன்னு வருமா? இப்போ ஜீரோக்கு அப்புறம் 4 டிஜிட் போதும். இது தோராயமாக நம்ம எடுத்து எழுதும் போது பாருங்க, மைய தொலைத்தகவு தோராயமாக நம்ம இங்கே இந்த சிம்பிள் போடணும். 0.9. இப்போ நமக்கு ஜீரோக்கு அப்புறம் ரெண்டு தான் நம்ம எழுதுனா போதும். இப்போ இங்கே 6, இங்கே 5க்கு மேலே இருக்கா? அப்போ ஒன்று கூட்டி இங்கே எழுதும் போது என்ன ஆகும்? 9 0.97ன்னு வருமா? மைய தொலைத்தகவு ஆன்சர் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.